வணக்கம். அதிகாரம் 51 தெரிந்து தெளிதல். குறள் எண் 508. தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். தேரான் அப்படின்னா எதையும் அறியாதவன், ஒருவனை பற்றி எதையும் அறியாமல் அப்படின்னு எடுத்துக்கலாம். பிறனை அப்படின்னா அந்நியனை, எதையும் ஒருவனை பற்றி அறியாமல் இருக்கக்கூடிய ஒரு அந்நியனை தெளிந்தான் அப்படின்னா நம்பினால், அதாவது ஒரு பணியில் அமர்த்தினால், தனக்கு கீழே ஒரு அமைச்சனாக அமைத்தால் என்ன நடக்கும், அதை தான் அடுத்து சொல்கிறாங்க. வழிமுறை தீரா இடும்பை தரும். வழிமுறைன்னு என்னென்னா, இந்த இடத்துல சந்ததி, உனக்கு மட்டும் அவங்களுக்கு மட்டும் அது துன்பமாக இருக்காது, அவருடைய சந்ததிக்கே அது துன்பமாக அமையும். அதுதான் தீரா முற்று பெறாத, இடும்பை தரும்னா துன்பத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து ஒருவனை பற்றி அறியாமல் ஒரு அந்நியனை நம்பி அவனை பணியில் அமர்த்தினால் அந்த பணியில் அமர்த்தியவனை மட்டுமல்லாமல் அவனது சந்ததிக்கு கூட முற்று பெறாத துன்பத்தை அந்த செயலானது தரும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒருவனை பற்றி எதையும் ஆராயாமல் நம்பினால் அது அவனோடு அவன் சந்ததிக்கும் முற்று பெறாத துன்பத்தை தரும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.